இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கும் பாமகவுக்கும் தான் போட்டியா? அதிமுகவுக்கு இடம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பாமகவுக்கும் திமுகவுக்கும் தான் கடும் போட்டி நிலவுது. அதிமுகவுக்கு மூன்றாவது இடம் கிடைக்குமா என்பதே மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிற அரசியல் வல்லுநர்கள் சொல்றாங்க. தலைவர்களுடைய பேச்சும் அதைத்தான் உணர்த்துது. அதை குறித்து தான் விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காலம். பேரன்பிற்குரிய எத்தப்பல் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க Vayalamoor karthi. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி. தமிழ்நாட்டில் ஒரு அருமையான அரசியல் சூழ்நிலை உருவாகியிருக்கு. முதல் இடத்தை நோக்கி ஒரு மாற்று கட்சி வளம் வந்துட்டு இருக்கு. அதாவது திராவிட இயக்கங்களுக்கு மாற்றா பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி திமுகவை தோற்கடித்து அதிகப்படியான இடங்களை வெல்லும்னு கருத்து கணிப்புகள் சொல்றது. தலைவருடைய பேச்சும் அதைத்தான் உணர்த்துது. சரி, அப்புறம் அதிமுகவோட நிலைமை, அதிமுக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கு. தருமபுரியில பார்த்துருப்பீங்க, தருமபுரி மட்டுமல்ல எங்க போனாலும் திமுகவுடைய தலைவர்கள் பாமகவை பத்தி தான் பேசுறாங்க. அதிமுகவுடைய தலைவர்களும் பாமகவை பத்தி தான் பேசுறாங்க. திமுகவுடைய தலைமைக்கு என்ன அச்சம்னா, நமக்கு போட்டியா இருக்கிறது பாமக தான், அதனால பாட்டாளி மக்கள் கட்சி கூட தான் நமக்கு மோது நம்மளுக்கு போட்டி இருக்கு, அதிமுக நம்ம கண்டுக்க தேவையில்லைன்னு அவங்க அந்த ட்ராக்ல தேர்தல் பிரச்சாரத்தை பண்றாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியும் ஏங்க நமக்கு போட்டி திமுக தான், அதிமுக இருக்கிற இடமே தெரியலன்னு பாமகவும் திமுக மையப்படுத்தியே தேர்தல் பிரச்சாரத்தை முன்வைக்கிறாங்க. ஆனா அதிமுக என்ன பண்ணும்? இத்தனை ஆண்டு காலமா அதிமுக எப்படி தேர்தல் பிரச்சாரத்தை பண்ணுச்சு? இத்தனை ஆண்டு காலமா அதிமுக திமுகவை எதிர்த்து தான் தேர்தல் பிரச்சாரம் பண்ணுச்சு, அதுதான் வரலாறுமா இருந்தது. ஆனால் பாமகவை விமர்சித்து தான் இப்ப தேர்தல் பிரச்சாரம் பண்றாங்க. அதிமுக செல்லுகின்ற இடங்களில் எல்லாம் அதிமுக தலைவர்கள் செய்கின்ற பிரச்சாரம் எல்லாம் பாமகவை மையப்படுத்தியே இருக்கு. இதற்கான காரணம் இல்லாமல் இல்லைங்க. இந்த தேர்தலில் முதல் இரண்டு இடங்கள்ல பாமகவும் திமுகவும் தக்க வச்சுக்குது. இப்ப அதிமுக கடநிலைக்கு தள்ளிடுச்சு. அதிமுகவுக்கு ஜெயிக்கணும் என்பதெல்லாம் கூட நிலைப்பாடு இல்லை. ஜெயிக்கணும்னு நினைச்சிருந்தாங்கன்னா வேட்பாளர்களுடைய அறிமுகம்லாம் எப்படியா இருந்திருக்கும், அவர்கள் வேட்பாளர் அறிவிப்பெல்லாம் எப்படியா இருந்திருக்கும். இவர்கள் தோற்கணும், திமுகவுக்கு சாதகமா இந்த கூட்டணி இருக்கணும் அப்படின்னே தான் அவங்க ஒரு மெகா கூட்டணி அமைய விடாமல் தடுக்கலான்னு முயற்சி பண்ணி பார்த்தாங்க. ஆனால் பாமக பாஜக கூட்டணி ஒரு மெகா கூட்டணியா அமைஞ்சிருக்கு. அதிமுக எப்படியாவது திமுக ஜெயிக்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க, அதுக்காக தான் களமிறங்கினாங்க, அப்படிதான் வேட்பாளர்களையும் நியமிச்சிருந்தாங்க. ஆனால் அதன் பின்பாகத்தான் அதிமுகவை தன்னுடைய சூழ்நிலையை புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்கு. இரண்டாம் கட்ட தலைவர்களை எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய சுயநலத்திற்காக அதிமுகவை அடகு வச்சுட்டாரு திமுக கிட்டன்ற கேள்வி அவங்க மனசுக்குள்ளார எழுந்திருக்கு. இந்த சூழ்நிலை எப்படியாவது ரெண்டாவது இடத்தையாவது நம்ம பிடிக்கல அப்படின்னா நம்மளுடைய அரசியல் எதிர்காலம் இல்லாம போயிடும்னு புரிஞ்சுக்கிட்ட எடப்பாடி பழனிசாமி நம்ம திமுகவை தான் எதிர்க்கக்கூடாது, திமுகவை எதிர்த்தா தான் கொடநாடு வழக்கு அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை வரும், நம்ம பாமகவை தாக்குவோம், பாமகவை தாக்கி எப்படியாவது ரெண்டாவது இடத்தை பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணலான்னு அதிமுக இறங்கியிருக்கிறதா தான் தகவல் வந்திருக்கு. இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படி பார்த்தோம்னா அப்படின்னா இருக்கக்கூடிய களம் திமுக கூட்டணி ஒரு இருபது இடங்களையும் பாமக பாஜக கூட்டணி இருபது இடங்களையும் பிடிக்கும் என்பதுதான் சூழ்நிலையாக இருந்துகிட்டு இருக்கு. அதிமுக பூஜ்ஜியத்தில் வந்து நின்று இருக்கு. எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்ற ஆளுமைகள் ஆளுமைகள் இருந்த அதிமுகவை இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி வழி நடத்தினால்தான் இந்த நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்பது மேலும் நன்றி.
நமது சேனல் பணிகளுக்கு பங்களிக்க விரும்புவோர், வளர்ச்சிக்கு உதவ விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் எண்ணில் தங்கள் பங்களிப்பை அளிக்கலாம்.